செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னையில் டிடி தமிழ் தொலைக்காட்சியின் பொன்விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆற்றிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னையில் டிடி தமிழ் தொலைக்காட்சியின் பொன்விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இந்தியாவின் படைப்பாற்றல் திறனை வேவ்ஸ் உச்சி மாநாடு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லும் என கூறினார். அவர் பேசும்போது,
நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சரத்து 19 கிளாஸ் 1A என்ன கருத்து சுதந்திரம் சொல்லி இருக்கிறதோ அந்த கருத்து சுதந்திரத்தை அப்படியே நாம் கொடுத்து கொண்டிருப்பது நம்மளுடைய தூர்தர்ஷனில் மட்டும்தான் முழுமையான கருத்து சுதந்திரத்தோடு நாம் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் தமிழ் இல்லாமல் வேற என்ன இருக்க முடியும்? தமிழ்நாட்டிற்கு தமிழ்தான் தேவை. அதனால தான் நாம் டிடி தமிழ் என்று அழகாக அனைவருக்கும் புரியக்கூடிய வகையில் டிடி தமிழ் என்று பெயர் மாற்றம் செய்தோம். கிட்டத்தட்ட 900 டிவி சேனல்கள் இன்றைக்கு நாட்டில் இருக்கிறது. இந்த 900 டிவி சேனல்களுக்கும் அந்த காம்படிஷனோட இந்திய பாரம்பரியத்தை, இந்திய பெருமையை, இந்தியாவினுடைய பலத்தை, இந்திய நாட்டினுடைய கலாச்சாரத்தை தூக்கி நிற்கின்ற ஒரே சேனல் தூர்தர்ஷன் சேனல், நம்மளுடைய இந்தியா பப்ளிக் பிராட்காஸ்டர் சேனல். நாம எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் கிடையாது. இந்திய சுதந்திர தினத்தை கொண்டாடு கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சி தூர்தர்ஷனில் தான் வரும், வேற எந்த டிவிலையும் நீங்கள் வராது. மற்ற டிவியில் வர்றது தூர்தர்ஷன்லேருந்து அவங்க லிங்க் எடுத்து தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி குடியரசு தின நிகழ்ச்சி தூர்தர்ஷன் தான் நாம் எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவினுடைய நிகழ்ச்சிகள், மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களுடைய நிகழ்ச்சிகள், துணை ஜனாதிபதி அவர்களுடைய நிகழ்ச்சிகள், மத்திய அரசு சம்பந்தமான, மாநில அரசு சம்பந்தமான நிகழ்ச்சிகளை, அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகளையும் அரசாங்கத்தினுடைய திட்டங்களையும் மக்களிடத்தில் நேரடியாக கொண்டு சேர்க்கின்ற ஒரு பெரிய பணியை செய்து கொண்டிருப்பது தூர்தர்ஷன். அறிவியல், கலாச்சாரம், விளையாட்டு, இன்றைக்கு ஸ்பேஸ் ஆகட்டும், எல்லா துறையினுடைய செய்திகளையும் துறையினுடைய சிறப்பு அம்சங்களையும் மக்களிடத்தில் சேர்ப்பது தூர்தர்ஷன் தான். சின்ன வயசுல ஞாபகம் இருக்கிறது, நான் கிராமத்துல இருந்து வந்தோம். அப்போ எல்லாம் டிவி வந்து கிராம ஊராட்சி மன்ற அலுவலகங்களில் தான் டிவி இருக்கும். கிராமங்களில் கரெக்டாக 5 மணிக்கு ஒளி மொழியும் போடுவாங்களா, 6 மணிக்கு ஒளி மொழியும். அந்த ஒரு சின்ன சவுண்டு, அந்த ஒரு சவுண்டுக்கே எல்லாரும் காத்து கொண்டு இருப்போம். ஒளியும் ஒளியும்னுடைய நிகழ்ச்சி. அதை தொடர்ந்து சித்திரக்கார் என்று சொல்லக்கூடிய திரைப்படம், இதற்கு அதே போல் வயலும் வாழ்வும், அம்மா சொன்ன கலாச்சார நிகழ்வுகள், நாட்டிய நிகழ்வுகள், இப்படி நம்மளுடைய பாரம்பரியத்தை மட்டுமே பிரதிபலிக்கின்ற ஒரு சேனலாக நம்மளுடைய தூர்தர்ஷன் சேனல் இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இந்த தூர்தர்ஷன் 50வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது.
டான்ஸ் ஆடினவங்க, இங்கே செய்தியாளராக இருந்தவங்க, இங்கே பெர்ஃபார்ம் பண்ணவங்க, இங்கே நடித்தவங்க, அவங்க எல்லாம் இன்றைக்கு வேற வேற இடங்கள்ல புகழ்பெற்று இடங்கள்ல இருக்கிறாங்க. நான் பார்ப்பேன் சில டிவி சேனல்கள், ப்ரைவேட் டிவி சேனல்களில் பேசும்போது, எங்கே பாருங்க, நான் தூர்தர்ஷனில் தாங்க நான் பயிற்சி பெற்றேன், நான் தூர்தர்ஷன்லேருந்து இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவது மட்டுமே கிட்டத்தட்ட 70-80% பேர் தூர்தர்ஷன்ல இருந்து மற்ற நிறுவனங்களுக்கு இங்கு பயிற்சி பெற்று அங்கெல்லாம் போய் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படி புதிய நிறுவனங்கள் வந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்பை, அவர்களுடைய திறமையை பிரதிபலிக்கும் இடமாக நம்மளுடைய தூர்தர்ஷன் சேனல் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கால நிலவரத்திற்கு, இன்றைய நிலவரத்திற்காக நாம் தூர்தர்ஷனை மாற்றி அமைத்திருக்கின்றோம். வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய ஓடிடி பிளாட்ஃபார்மத்தை, ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் மொபைல் வந்துருச்சு, எல்லாரும் எல்லா நேரத்திலையும் நமக்கு நல்ல நிகழ்ச்சிகள் வேண்டும். நீங்கள் போய் வேவ்ஸ் ஓடிடி எல்லாரும் உங்கள் மொபைலில் வேவ்ஸ் ஓடிடி பிளாட்ஃபார்மை டவுன்லோட் செய்து கொண்டுங்கன்னா நம்ம உலகத்தில் எங்கே இருந்தாலும் கூட நம்மளுடைய தூர்தர்ஷனுடைய அனைத்து சேனல்களும், தூர்தர்ஷன் இருக்கின்ற அனைத்து சேனல்களையும் கூட நாம் இன்றைக்கு இன்றைய இளைஞர்களுக்கு தேவை, அதனால் அவர்களுக்கு ஆக ஓடிடியை கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் இன்றைக்கு கிரியேட்டிவ் எக்கானமி ஒரு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா நீங்கள் எல்லாருமே இன்றைக்கு ஒரு கிரியேட்டர்களாக இருந்து கொண்டு இருக்கின்றோம். கிரியேட்டிவ் எக்கானமி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை கொண்டிருக்கும் இந்திய பொருளாதாரத்தில். அதனால தான் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆலோசனையில் வருகிற மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரலும் முதல் முறையாக மும்பையில் கிரியேட்டிவ் எக்கானமியை ஊக்குவிக்கும் விதமாக World Audio Visual Entertainment Summit, இதில் வந்து இந்த சமிட் நடப்பது. பிரதமர் அவர்கள் ஒரு நாள் முழுவதும் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு கிரியேட்டிவ் எக்கானமியுடைய தாக்கம். நீங்கள் கிரியேட்டிவ் எக்கானமி எடுத்துட்டா அது ஏதோ ஒரு டிவி மட்டுமல்ல, ஆரம்ப காலத்தில் இருந்த நியூஸ் பேப்பர்லேருந்து சேட்டலைட் டிவி, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ், அதே போல் இன்றைக்கு கேமிங் என்று சொல்லக்கூடிய online gaming centres, animations, VFS, இப்படி. ஏன்னா இன்னைக்கு பார்க்குறோம் இந்த டெக்னாலஜி இன்றைக்கு இந்தியாவில் தான் ஹாலிவுட் படங்களினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு வந்து நம்மளுடைய சென்னையில் நாம் பண்ணுகின்ற அந்த அளவுக்கு நம்மளுடைய டெக்னாலஜி, நம்மளுடைய டெக்னீஷியன்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறார்கள். அதெல்லாம் ஊக்கப்படுத்தும் விதமாக, இன்றைய இளைஞர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த வேவ்ஸ் சமிட் 2025 ஆனது மும்பையில் நடைபெற இருக்கிறது. ஒரு முதல் முறையாக அனைத்தையும் இன்க்ளூட் பண்ணி, நியூஸ் பேப்பர் ஆகட்டும், traditional news paper, TV channels, OTT, digital media, social media, அனைத்து மீடியாவையும் ஒருங்கிணைத்து மீடியாவுடைய சமிட்டாக நம்மளுடைய சமிட் இருக்கிறது. இந்த சமிட்டில் அட்வைசரி மெம்பர்களாக தலை சிறந்த மெம்பர்கள்லாம் அட்வைசரி மெம்பர்களாக இருக்கிறார்கள். இப்படி அனைத்து துறை, இந்த துறைகளில் இருக்கின்ற முக்கியமான நபர்கள் எல்லாம் கூட இந்த சம்மிட்டில் உலகளவில் இருக்கிற Google, Netflix, Microsoft, Sony, Jio, இப்படி அனைத்து நிறுவனங்களும் அங்கு கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த வேவ்ஸ் சமிட் இந்தியாவினுடைய கிரியேட்டிவ் எக்கானமியை அடுத்த நிலைமைக்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய சமிட்டாக இந்த வேவ்ஸ் இருக்க போகிறது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறை கைதிகளுக்கு தனி சிகிச்சை பிரிவு தொடங்கப்பட்டு உள்ளது. இதுகுறித்து எமது கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறையினரின் நீண்ட நாள் கோரிக்கையான இல்லவாசிகளின் சிகிச்சை மைய வார்டு நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திறக்கப்பட்டது. இதனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சிறைவாசிகள் மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் நேரம் இந்த இல்லவாசிகள் சிகிச்சை வார்டில் வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வார்டில் மொத்தம் 9 படுக்கைகள் உள்ளன. வார்டு முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதில் பணிபுரியும் காவலர்கள் மற்றும் மருத்துவர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. முழுக்க முழுக்க பாதுகாப்பு வசதியுடன் இந்த இல்லவாசிகள் சிகிச்சை வார்டு திறக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள 3 சிறை கைதிகள் இந்த வார்டில் அனுமதிக்கப்பட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தகுந்தது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் மியாவாக்கி எனப்படும் குறுங்காடுகளை உருவாக்கிடும் வகையில் 40,000 மரக்கன்றுகள் நடும் பணியினை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து எமது பெரம்பலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் சாலை அருகே மியாவாக்கி எனப்படும் குறுங்காடுகளை உருவாக்கிடும் வகையில் 3.5 ஏக்கரில் 40,000 மரக்கன்றுகள் நடும் பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ், அஸ்மின் குழும தலைவர் கணேசன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பின்னர் நடப்படும் மரக்கன்றுகளை பார்வையிட்ட ஆட்சியர் மரக்கன்றுகளை நல்ல முறையில் பராமரித்து பலன் தரும் வகையில் உருவாக்கிட அஸ்வின் குழும நிறுவனத்திற்கும் அரசு அலுவலருக்கும் அறிவுறுத்தினார். நிகழ்வில் வேம்பு, அசோக, புளி, மகிழம், நீர்மருது, நாவல், இலுப்பை, செம்மரம், தேக்கு, கொய்யா, புங்கன் உள்ளிட்ட பல்வேறு வகையான 40,000 மரக்கன்றுகள் நடப்பட உள்ளன. அஸ்வின் குழும நிறுவனத்தின் சார்பில் 7 லட்சம் ரூபாய் செலவில் 40,000 மரக்கன்றுகளை நட்டு நீர் பாய்ச்சி பராமரிப்பு செய்தல் போன்ற பங்களிப்போடு இந்த மியாவாக்கி காடுகள் உருவாக்கப்பட உள்ளன. இந்த மியாவாக்கி எனப்படும் குறுங்காடுகள் உருவாக்குவதால் பூமியில் வெப்பம் குறைந்து காற்றில் ஈரப்பதம் தங்க வைக்கப்படும், பறவைகளுக்கு வாழிடம் உருவாகும், பல்லுயிர் சூழல் மேம்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரம்பலூர் எம் செல்வராஜ்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். 17வது தேசிய குடிமைப் பணிகள் தினத்தையொட்டி புதுதில்லியில் குடிமைப் பணிகளில் சிறப்பாக செயலாற்றியவர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி விருது வழங்கி கௌரவித்துள்ளார். ராஜஸ்தான் சென்றுள்ள குடியரசு துணைத் தலைவரை அம்மாநில அமைச்சர் திருமதி மஞ்சு பாக்மர் மற்றும் அரசியல் பிரமுகர்களும் விமான நிலையம் சென்று வரவேற்றனர். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா இன்று ராஜஸ்தானின் கோட்டாவில் JEE முதன்மை தேர்வில் அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்த மாணவர் ஓம் பிரகாஷ் பெகேராவை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். 2023ற்கான இந்திய குடிமைப் பணிகளில் 41% பெண்களின் பிரதிநிதித்துவத்தை போற்றும் வகையில் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். BCCIயின் வருடாந்திர ஊதிய ஒப்பந்தத்திற்கான வீரர்களின் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.